நீங்கள் ஒரு ஸ்டாக்கை வாங்கும்பொழுது அந்த ஸ்டாக்குடைய இன்ட்ரென்சிக் வேல்யூ வந்து ஒரு ரூபாய் கூட இருக்கலாம், ஓகேவா? ஆனால் அந்த ஒரு ரூபாய் இருக்கிற ஸ்டாக்கை எத்தனை ரூபா கொடுத்து அதனுடைய ஏர்னிங்ஸுக்கு ஏற்றபடி நீங்கள் வாங்குறீங்க அப்படிங்கிறதான் P/E ratio. Example சொல்லணும்னா, இப்போ ஒரு ஸ்டாக்குடைய P/E ratio வந்து 15 அப்படின்னு இருக்குன்னா, நாம் வாங்குற அந்த ஸ்டாக்குடைய ஏர்னிங்ஸில் ஒரு ரூபாய்க்கு நாம் 15 ரூபா கொடுக்குறோம் அப்படின்னு அர்த்தம், ஓகேவா? இப்போ வாரன் பஃபட்டை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து P/E ratio 15 கீழே இருக்கணும் அப்படின்னு சொல்லுவார். 15 கீழே இருக்க ஸ்டாக் வந்து பெட்டர் வேல்யூவேஷன் இருக்க ஸ்டாக்கு. பெஞ்சமின் கிரஹாம் ஒரு மிகப்பெரிய இன்வெஸ்டர், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அவரை பொறுத்த வரைக்கும் 20ங்கிறத வந்து வச்சுப்பாரு. 20 கீழே இருக்குது அப்படிங்கும்பொழுது அந்த ஸ்டாக் வந்து ஒரு பெட்டர் வேல்யூவேஷனில் இருக்குது, அதை ஈஸியாக வாங்கலாம் அப்படின்லாம் சொல்லுவார். இதே இடத்துல இன்னொரு முக்கியமான விஷயமும் இருக்குது. சில ஸ்டாக்ஸ் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், 10க்கு கீழே P/E ratio இருக்கும், 12 13 அப்படின்னு கூட இருக்கும், 5 4 3 அப்படின்னு கூட இருக்கும். சில ஸ்டாக்ஸ் வந்து 20க்கு மேலே இருக்கும், 25 30 40 100க்கு மேலே எல்லாம் P/E ratio இருக்க ஸ்டாக்ஸ் எல்லாம் இருக்குன்னு நம்ம பார்த்துருக்கோம். அப்போ அதுக்கெல்லாம் என்ன அர்த்தம் அப்படின்னா, ரெண்டு விஷயம் இருக்குது. ஒரு ஸ்டாக் வந்து ஹை பிஇல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. எக்ஸாம்பிளுக்கு இப்போ 35 40 50 அப்படின்னு இருக்குன்னா, அந்த ஸ்டாக்கை நல்லா அது வந்து மேலே போகும், அது பெட்டர் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க போகுது அப்படின்னு இன்வெஸ்டர்ஸ் நம்பி அதில் அதிகமாக பெட் பண்ணுறாங்க. அது இந்த ஸ்டாக்குடைய ஒர்த்து இன்ட்ரென்சிக் வேல்யூ வந்து ஒரு ரூபா தான். அப்படி ஒரு ரூபாயாக இருந்தால் கூட இது எனக்கு ஃப்யூச்சரில் 100 ரூபாயோ 200 ரூபாயோ கொடுக்கும், அதனால இன்னைக்கு நான் 25 ரூபாயோ 30 ரூபாயோ கொடுத்து கூட அதை வாங்குறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன் அப்படின்னு பிட் பண்ணுறது தான் அதற்கான காரணம்.